சங்கரம் சிவசங்கரம். ஆன்மீக திருக்கூட்டத்திற்கு என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு திண்டுக்கல் பிச்சை சுவாமிகளை பற்றி உங்க கூட எனது அனுபவங்களை பகிர்ந்துக்க போறேன். சென்னையில் ஒரு மகா குரு ஒருத்தர் இருந்தார். அவர் டெய்லி வந்து நித்திய ஹோமம் பண்ணுவார். அப்போ எலிங்க ரெண்டு எப்போ பாரு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடி விளையாண்டுக்கிட்டே இருக்கு. இது அந்த பூஜை செய்கிறவருக்கு இடைஞ்சலாக இருக்குமோ அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் அவர் இல்லாத போது என்ன செஞ்சிடறாங்க, ஒரு கூண்டு வச்சிடுறாங்க எலியை பிடிக்கிறதுக்கு. சில நாளில் ஒரு எலி அந்த கூண்டில் சிக்கிடுது. அந்த எலியை கொண்டு போய் வெளியில் விட்டுறாங்க. தொடர்ந்து இவர் பூஜை பண்ணுற போது ஒரு எலி மட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் உலாத்திக்கிட்டே இருக்கு. அவர் பூஜை பண்ணுற இடத்துக்கு மேலே ஒரு ராமர் படம் இருக்கும். அந்த ராமர் படத்துக்கு பக்கத்தில் இந்த எலி போய் உட்காந்துக்கிறோம். இப்படி கையெடுத்து கும்பிடும். பிறகு கொஞ்ச நேரம் அங்கிட்டு இங்கிட்டும் உலாத்தும், பிறகு போயிடும். மறாவது நாள் அதே மாதிரி பூஜை பண்ண உட்காருவார். அந்த ராமர் படத்துக்கு பக்கத்தில் அந்த எலி போகும். மறுபடியும் கையெடுத்து கும்பிடுற மாதிரி இப்படி உட்காந்துருக்கும். ஏதோ ஒன்று கொறிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அது போயிடும். இதை தொடர்ந்து அந்த மகா குரு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்த பிறகு அவர் அங்கே இருக்கிறவங்கள கூப்பிடுறாரு. அம்மா, நம்ம வீட்டில் இந்த ஒரு ரெண்டு மூணு எலி சுற்றிக்கிட்டு இருந்துச்சேம்மா, இப்போ என்ன இந்த ஒரு எலி மட்டும் இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, உங்களுக்கு தொந்தரவாக இருக்குமே அப்படிங்கிறதுனால அந்த எலியை கொண்டு போய் பிடிச்சி வெளியே விட்டோம். இன்னொரு எலி மட்டும் இன்னும் மாட்டவே இல்லை அப்படின்னு. பாருங்க, நான் சொல்லாத இதெல்லாம் செய்யாதீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த எலி ராமர் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த கூட இருக்கிற எலியை போய் பிடிச்சி விட்டீங்க, அது எங்கே போச்சு என்ன ஏதுன்னு தெரியாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க, அது இருக்கு அதுங்க இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்து இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ பாருங்க, ஒரு ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஒரு எலி ராமர் பக்கத்தில் உட்காந்து என்ன பேசுது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற நிலையில ஒருத்தர். ஆன்மீகம்ங்கிறது இதுதான். ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப பெரிய கடல். அதில் ஓரமாக நின்று பார்த்தவங்க கொஞ்சம் பேர், உள்ளே இறங்கி பார்த்தவங்க இன்னும் கொஞ்சம் பேர், ஆழமாக இறங்கி முத்தெடுத்தவங்க ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பேர் தான். அந்த மாதிரியான ஆட்களை தான் நம்ம சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம். அப்பேற்பட்ட ஒருத்தர் சொல்லி தான் நான் பிச்சை சுவாமிகளை போய் பார்க்க போகிறேன். திண்டுக்கல்ல வெள்ளை விநாயகர் கோயில்னு இருக்கு. அந்த இடத்துல அவரை போய் பார்க்கலாம்னு ரெண்டாயிரத்தி ஒம்போதுகளில் போகிறேன். அப்போ அவரை பற்றி நான் விசாரிக்கிறேன், இவர் எப்படிங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே கிடைச்ச தகவல் வந்து, இவர் ஏற்கனவே மிலிட்ரியில் இருந்தவர். மிலிட்ரியில் இருக்கிற போதே இவருக்கு சாமிகள் மேலெல்லாம் ஒரு விதமான ஈர்ப்பு. அப்படி ஈர்ப்பு இருக்கிறதுனால மிலிட்ரியிலேயே லீவ் கொடுத்தா அங்கே சுற்றி இருக்கிற கோயிலுங்களுக்கெல்லாம் போயிடுவார். எப்பயாவது ஒரு தடவை லீவுக்கு வீட்டுக்கு வருவார். அப்படி வந்தால் கூட பிள்ளை குட்டிங்களோட டைம் பாஸ் பண்ணுறது அந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணாத கோயில்களுக்கும் குளத்துங்களுக்கும் இந்த மாதிரி போகிறது தான் அவருடைய வழக்கம். அப்படி இருந்தவர் அப்படின்னு இவருடைய ப்ரீவியஸ் ஹிஸ்டரியை பற்றி சொல்கிறாங்க. இவர் திண்டுக்கலுக்கு நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுகளில் கேட்குற போதே ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாலேயே வந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்போ இவர் ஆக்சுவலாக வந்து மிலிட்ரி ஆஃபீஸர், நல்ல கட்டுமஸ்தான உடலமைப்போடு இருந்தவர். ஆனால் நான் பார்த்தபோது ரொம்ப ஒடிசலான தேகம், வயிறு உள்ளே போயிருக்கு, உடம்பு அப்படியே ரொம்ப ஒல்லியா இருக்கு, பூரா இடத்துலையும் வந்து முடி, எல்லா இடத்துலையும் வந்து முடி தொங்குது, நகமெல்லாம் இவ்வளோ வரைக்கும் இருக்கு. ஆனால் அவ்வளவு ஹெல்த்தியாக நடக்கிறாரு, போறாரு, வர்றாரு. நான் பார்க்கிற போது அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு நகைக்கடை இருக்கு. அந்த நகைக்கடைக்கு பக்கத்தில் ஒரு சிமெண்ட் திண்ணை இருக்கு, சின்ன திண்ணை, அடியில் வந்து சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல நான் கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் அவர் பக்கத்தில் வைக்கிறேன். அதே பயந்துக்கிட்டு தான் வைக்கிறேன். ஏன்னா சித்தர்கள் மகான்கள் அவர்களுடைய போக்கெல்லாம் எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது நம்மளுடைய தகுதியும் நம்மளுடைய தரமும் என்னன்னு நமக்கு தெரியாது. அப்போ இயல்பாகவே அவங்களெல்லாம் பார்க்குற போது நம்மளுக்கு ஒரு விதமான பயம் வந்துடும். அதனால நான் பூவை வச்சுட்டு ஓரமாக நிற்கிறேன். ஓரமாக நின்னா ரொம்ப நேரமாக அவர் எதுவும் பேசலை, என்னை பார்க்கவும் இல்லை. நான் எனக்கு தெரிஞ்ச முறையில் சாமியை ப்ரே பண்ணிட்டு உட்காந்துருக்கேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு கையை இப்படி காட்டி அப்படிங்கிறார், கிளம்பலாம் அப்படிங்கிறார். நம்மளை பார்க்கல, நேர்கொண்டு அவரு பார்க்கல, கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி, நம்ம எந்திரிக்கலாம் அப்படின்னு. சாமி முகத்தை நாம் பார்க்கவே இல்லை, பிச்சை சாமிகளுடைய முகத்தை நம்ம பார்க்கவே இல்லை, ஆனா போக சொல்றாரு. எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சின்ன ஏக்கம். பிச்சை சாமிகளை பத்தி ரொம்ப சொல்றாங்க, பிரபலமான பலரும் வந்து பார்க்கறதா சொல்றாங்க. அவரு இரவுல பகல்ல கண்ட இடத்துல அவர் பாட்டுக்கு நடப்பாரு, போவாரு. பஸ் வந்தா நிற்கும், ரோந்து வர்ற காவல்துறை வண்டிகள் நிற்கும், அவரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் கை கட்டி நிற்பாங்க, ஓங்கி அடிச்சிருவாரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆரம்ப காலங்கள்ல அவர் எதுவுமே பேச மாட்டார். ஆரம்ப காலங்கள்ல அவர் எதுவுமே பேச மாட்டார். கோயில்களுக்குள்ளேயும் போக மாட்டார், வழிபாடு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவர் அடிச்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் திட்டினா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ரொம்ப காலத்துக்கு முன்னால மெட்ரா இது திண்டுக்கலுக்குள்ள வந்த போது யாரோ ஒருத்தர் இவரை வீம்பா பிடிச்சி மொட்டை அடிச்சு விட்டாங்க. ரொம்ப முடியெல்லாம் ரொம்ப அசிங்கமா கோரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு அவளை வீம்பு பண்ணி அவரை அவ்வளவு தொந்தரவு பண்ண ஆள் வந்து தொழிலில் பெரிய நஷ்டம் அடைஞ்சு இல்லாதே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வாய்மொழி கதை ஒன்று சொல்லுவாங்க. அதனால அவர்கிட்ட அவ்வளவு சீக்கிரமா யாரும் நெருங்க மாட்டாங்க. ரொம்ப தெரிஞ்சவங்க அவருக்கு பக்கத்துல போவாங்க, அடிச்சா வாங்கிக்கிடுவாங்க. ரொம்ப தெரிஞ்சவங்க அவரை எட்ட நின்று பார்த்துட்டு போயிடுவாங்க. இப்படி கதைகள் எல்லாம் வந்து நான் அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்டேன். அப்படிப்பட்டவருடைய முகத்தை நம்ம பார்க்க முடியலையே அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் ஏக்கத்தோட எந்திரிச்சு ஒரு ரெண்டு ஸ்டெப் அப்படி முன்னால வச்சிருப்பேன். வச்ச உடனேயே பாருங்க, அதாவது தாட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது தாட் ரீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எதிரில் இருக்கிற பவர்ஃபுல்லான மைண்ட் இருக்கிறவங்கனால அப்சர்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு உள்ள மனசுக்குள்ள வருத்தம், சாமியை பார்க்க முடியலையே, சாமியை நாமும் பார்க்கல, சாமி நம்மளவும் பார்க்கல, நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அது சரியா நிறைவேறுமா நிறைவேறாதான்னு தெரியலையே அப்படின்னு ரெண்டு ஸ்டெப் தான் வச்சிருப்பேன். அப்ப இந்த முகத்துல இருக்கிற முடிய முழுக்க மூடி இருக்குங்க, அப்படி விரிக்கிறார். விரிச்சா கண்ணு ரெண்டு ரத்த குளம் மாதிரி இருக்கு.
கண்ணு ரெண்டும் ரத்த குளம் மாதிரி இருக்கு. அப்படி பார்க்குறாரு. அவரை எதிர்கொண்டு பார்க்கறதுக்கு பெரிய மன தைரியம் வேணும். அந்த கண்ணை அந்த ஒரு செகண்டு பார்க்கறதுக்கு, நாம பார்க்கறதுக்கு, அவர் நம்மளை பார்க்கறது கிடையாது, நாம அவரை எதிர்கொண்டு பார்க்கறதுக்கு ஒரு பெரிய மன தைரியம் வேணும். அப்படிப்பட்ட சூழல்ல நான் பார்த்தேன். இப்ப ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அப்ப பாருங்க எத்தனை வருடம் கழித்தும் கூட அவர் பார்த்த பார்வை என் ரெண்டு கண்ணுக்குள்ள இன்னைக்கும் அப்படியே நிக்கிறது. மூக்குல இருந்து அப்படியே சளி வலி இருக்கும். அப்படி நேர் கொண்டு இப்படி பாக்குறாரு என்ன, இப்படி பார்த்துட்டு அதுக்கு பிறகு இப்படிங்கிறார், போங்க அப்படிங்கிறார். அவ்வளவுதான், நம்மளுடைய ப்ரேயர் அங்க ஒர்க் ஆயிடுச்சு, அவருடைய பிளெஸ்ஸிங் நம்மளுக்கு வந்துடுச்சு அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். வந்ததுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால ஓரமா தள்ளி நிற்கிறேன். ஒரு இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு ஒரு பையன், அவர் தான் இவரை பார்த்துக்கிறார் போல இருக்கு. அவர் இந்த ராமராஜ் காட்டன் வேட்டிகள் இதெல்லாம் பார்சல் பண்ணி ஒரு பெரிய அட்டைப்பெட்டி வச்சுப்பாங்களே, அந்த அட்டைப்பெட்டியில சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு மேலே சாம்பார் கூட்டு இதை எல்லாத்தையும் வச்சு அட்டைப்பெட்டியில அப்படியே அதை கொடுக்குறாரு. ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலு தண்ணி பாட்டிலு அதை கொடுக்குறாரு. அப்ப அவர் அந்த சாப்பாடை ஏனோ தானோன்னு அப்படி பிணைகிறார். பிணைஞ்சிட்டு ரொம்ப சாப்பாடு இருக்கு அந்த தட்டு நிறைய, அந்த அந்த அட்டைப்பெட்டி நிறைய சாப்பாடு. அதை சாப்பிட்டு சாப்பிட்றதுக்காக இப்படி எடுக்கிறாரு. எடுத்துட்டா என்ன செய்யணும்? சாப்பிடணும் தானே. ஆனா அவர் சாப்பிடல. சாப்பிடாம இப்படிங்கிறாரு, சாப்பிடாம இப்படிங்கிறாரு. அதுக்கு பிறகு கீழே வைக்கிறார், பிறகு இப்படிங்கிறார், கீழே வைக்கிறார், பிறகு மூணாவது தடவை, அதுக்கு பிறகு ரெண்டு உருண்டை வைக்கிறார், ரெண்டு உருண்டை வைக்கிறாரு, அவ்வளவுதான். அப்படியே கீழே போட்டார், கீழே போட்டாரு, அப்படியே கீழே எல்லாம் சிந்துது. ஆஹ் ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கிறாங்க. அந்த தண்ணியை குடிக்கிறாரு, பாதி தண்ணி கீழே வந்துடுது. அப்பதான் ஒரு பிராண்ட் நியூ ஷர்ட் போட்டு விட்டுருக்காங்க. அதுலயே சாம்பார் எல்லாத்தையும் அதுவே கொட்டிக்கிடுச்சு. அதே இதுலயே அவர் போறார். அந்த உடல் அப்படிங்கிறதும் அதுக்கு மேல போட்டிருக்கிற உடை அப்படிங்கிறதும் நம்மள மாதிரியான ஆட்களுக்கு தான். அவங்களுக்கு அது அனாவசியமான ஒண்ணு. நம்மளுக்கு அதெல்லாம் ரொம்ப முக்கியம், அது அவங்களுக்கெல்லாம் அனாவசியம்.
அவர் எதையுமே கண்டுக்கல, கண்டுக்காத கீழே போட்டு போயிட்டார். அந்த சட்டை அதெல்லாம் கூட அப்படியே கண்டு போயிட்டார். சேஷாத்ரி சாமிகளை இதே மாதிரி சொல்லுவாங்க. அவரும் அந்த மாதிரி தான். நீங்க ஒரு புது சட்டை வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த புது சட்டையை வாங்கிட்டு போய் நேரா போய் எறும்பு மாட்டை போய் பிடி க கட்டி பிடிச்சிக்குவார். அந்த சகதியெல்லாம் அதில் ஒட்டிக்கிறோம். இன்னொரு நாளைக்கு ஏதாவது புது சட்டை வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த சட்டையை கொண்டு போய் வெட்டியானுக்கு போய் கொடுத்துட்டு வந்துடுவார் அப்படின்னு சேஷாத்திரி சுவாமிகளை பற்றி சொல்லுவாங்க. இன்னொரு சந்தர்ப்பத்துல அவரை பற்றி ஒரு மிகப்பெரிய ஜெயிண்ட் சொன்ன ஒரு கதையை இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப இவரை சொல்றேன். பிச்சை சாமிகள் வந்து அந்த சட்டை அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு ரெண்டாம் பட்சம் தான். துணியெல்லாம் அவருக்கு நிக்குமா நிக்காதான்ற மாதிரியே அவர் இந்த பொடியெல்லாம் போடுவார் போடுவாரு அப்படி லேசா தொடுவாரு, அப்படி கீழே வச்சுருவார். காசு கீசெல்லாம் எதுவும் அவர் கையில தொட மாட்டார். யாரோ ஒன்று வந்து கொண்டு வந்து அந்த காசை வைக்கிறாங்க, அவர் அதை துச்சமா மதிக்கிறார். யாரோ ஒரு அம்மா அந்த நேரத்துல இப்படி கிராஸ் ஆறாங்க. கிராஸ் ஆனோடனே ரொம்ப கடுமையா திட்டுறாரு, ஓடிரு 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 அப்படிங்கிறாரு. அந்த அம்மா எட்ட தள்ளி நின்றுச்சு. இன்னொருத்தர் வர்றாரு. நான் பார்க்கிற போதே இன்னும் இதெல்லாம் அந்த அஞ்சு ஆறு நிமிஷத்துக்குள்ள நடக்குது. இன்னொருத்தர் வர்றாரு. இன்னொருத்தர் வந்தோடனே ஓங்கி பலார்னு பட்டுன்னு அடிச்சிட்டார். அவருக்கு பயங்கர சந்தோஷம், அவருக்கு ரொம்ப பயங்கர சந்தோஷம், சாமி அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு மகான் அவரை காப்பாத்திக்கணும்னோ அவரை அடுத்தவங்க பாராட்டணும்னோ நினைக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட ஆட்கள் அவங்க கிடையாது. அவங்களுடைய ரேஞ்ச் ரொம்ப ஹையஸ்ட் ரேஞ்சில் இருக்கு. நாம எல்லாரும் போய் பார்க்கறதுனால அவங்க ஏதாவது ரொம்ப பெரிய அளவுக்கு தன்னை வெளிப்படுத்திவாங்க அப்படியெல்லாம் கிடையாது. அந்த நகைக்கடை ஓரமாவே படுத்துக்கிறாரு. யார் போய் கேட்டாலும் எது கேட்டாலும் அந்த வாக்கு சொல்றது குறி சொல்றது அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி கிடையாது. அவரை அடிச்சுட்டா ஒரு பிளெஸ்ஸிங் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவர் பார்த்துட்டா ஒரு பிளெஸ்ஸிங் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இது எல்லாம் கூட ரெண்டாம் பட்சம் அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு குரு பார்க்க கோடி நன்மை, குருவை நினைச்சா அந்த கோடி நன்மை தானா வந்துடும் அப்படிங்கிறதுக்கு பிச்சை சாமிகள் ஒரு உதாரணம். இதுக்கு முன்னால வீடியோவிலையும் அதுக்கு முன்னால வீடியோவிலையும் மூணு பேர் பத்தி இது சொல்லியிருந்தேன். ஒண்ணு சாக்கடை சாமி, ரெண்டாவது மூட்டை சாமிகள், மூணாவது பிச்சை சாமிகள். இந்த மூணு பேரினுடைய பிளஸ்ஸிங்கோட ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு நடந்தது. அந்த விஷயத்தை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பேராசிரியர் ஜனார்தனம். நன்றி, வணக்கம்.